Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி நெல்லிக்காயில் சாதம் செய்ய போகிறேன். சு ரொம்பவே ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து நல்ல பெரிய நெல்லிக்காயாக ஆறு நெல்லிக்காய் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம வந்து கேரட் துருவுறதுல வந்து நம்ம இதை வந்து நல்லா ஃபைனாக துருவி எடுத்துக்குவோம். நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நெல்லிக்காய் சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த நெல்லிக்காய் சாதத்துக்கு நம்ம போ சேர்க்க போகிற ஐட்டம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் வரைக்கும் நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், நாலே நாலு கருவேப்பிலை, மிளகா வத்தல் வந்து ஒரு மூணு மிளகா வத்தல் எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ நான் வந்து கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இது ரெண்டுத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த பருப்பை வந்து நல்லா நம்ம வந்து பொரிய விட்டுடுவோம். இது லைட்டாக பொரிஞ்ச உடனேயே நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை, அதுக்கப்புறமா மிளகா வத்தல், கூடவே வறுத்த வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டே நம்ம வந்து வறுத்துக்கிட்டோம்னா எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துடும். இப்போ நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நான் வந்து வறுத்து விட்டாச்சு. இதுக்கு அடுத்ததாக ரெண்டு பச்சை மிளகாய் கீரி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு ஏழு எட்டு பூண்டு எடுத்திருக்கேன், நான் வந்து முழுசாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கனாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அரைச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கனாலும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்துட்டு தோல் சீவிட்டு அதையும் நான் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடலாம். இது கூடவே நான் வந்து நல்ல பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும் நமக்கு. அதனால பருப்போட நான் வந்து இதையும் இப்போவே நான் போட்டாச்சு. வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும், வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. ஓரளவு கண்ணாடி பதம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற துருவின நெல்லிக்காய் அதையும் நம்ம இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நெல்லிக்காயும் நமக்கு நல்லா வதங்கி வரணும். அதனால வெங்காயம் வதங்கின உடனேயே நம்ம வந்து நெல்லிக்காயும் போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம்.
இப்போ இதை நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடுறேன். இப்போ நான் வதக்கிறதுக்கு எவ்வளோ வேணுமோ அது மட்டும் சேர்த்துருக்கேன். சாதம் கிளறும் போது நம்ம வந்து தனியாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டதுக்கு அப்புறமா நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். எல்லா பக்கமும் நல்லா சேர்ற அளவுக்கு நல்லா நான் வந்து கலந்துடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மஞ்சள் பொடி உப்பு போட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் நான் லைட்டாக தண்ணி தெளித்து நான் வந்து விட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து நெல்லிக்காய் வந்து நல்லா வெந்து வரும். நான் ஒரே ஒரு தடவை தண்ணியை நான் வந்து உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா தெளித்து வச்சுருக்கேன். இதை போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கேஸை ஃபுல்லாக நான் வந்து கம்மி பண்ணி வச்சுட்டு நான் இந்த மாதிரி பண்ணும்போது நெல்லிக்காய் வந்து நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நான் வந்து நல்லா வேக விட்டுட்டேன். இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒயிட் ரைஸ் வந்து உதிரி உதிரியாக நான் வடித்து நான் வந்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருக்கேன். நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போது நம்ம இதை வந்து நம்ம கடாயில் சேர்த்துட்டு நம்ம வந்து நெல்லிக்காய் சாதத்தோட நம்ம போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுவோம். இப்போ நம்ம ஆற வச்சிருக்கிற சாதத்தை சேர்த்துருவோம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து வெங்காயத்துக்கு மட்டும் தான் நம்ம சேர்த்தோங்கிறதுனால சாதத்துக்கும் நமக்கு வேணும். அதனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் சாதம் வந்து நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து புளிப்புக்கு நம்ம வந்து தக்காளியோ எலுமிச்சம்பழமோ எதுவுமே நம்ம விட வேணாம். அந்த நெல்லிக்காயோட புளிப்புலேயே நமக்கு டேஸ்ட் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுடைய நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு கறி பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சுட்டு தோல் சீவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு அஞ்சு உருளைக்கிழங்கு நான் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு காரத்துக்கு நான் வந்து சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு காரம் வந்து நல்லா இருக்கும். இந்த சாம்பார் பொடியோடு நான் வந்து உப்பையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா கையால் நல்லா ரஃப்பாக நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு உருளைக்கிழங்குல நல்லா நமக்கு வந்து சேர்ந்து வரும். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம இதை வந்து பண்ணிவிடுவோம். இப்போ கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. இப்போ நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா நமக்கு செவந்து வந்துட்டுருக்கு. இப்போ நான் வந்து ஒரு அஞ்சாறு பூண்டு எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் கூடவே நான் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ண இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நான் நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கியிருக்கேன். நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கை சேர்த்துக்கிறேன். நல்லா நம்ம வந்து காரம் உப்பு எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இதில் போடும்போது நமக்கு சீக்கிரமாக நல்லா கலந்து வந்துடும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா காரம் உப்புனா இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நான் சேர்த்தாச்சு. இது கூடவே நான் வந்து வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும், நம்மளுடைய உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆகிடும். நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் விடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வந்து அப்படியே விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் வந்து அப்படியே வச்சுட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பார்க்கும்போதே தெரியும் நல்லா நமக்கு வந்து கோல்டன் கலரில் வந்து நல்ல நமக்கு வாசனையோட சூப்பராக ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. நான் இதோட கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டேன். நம்மளுடைய உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு வந்து நெல்லிக்காய் சாதம் செஞ்சுருக்கேன். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல உள்ள கொழுப்பையும் கரைக்கக்கூடிய இந்த நெல்லிக்காயை கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து நெல்லிக்காயை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணோன்னா சாப்பிட மாட்டாங்கங்கிறனால அதை துருவிட்டு நம்ம வெங்காயம் மற்ற மசாலா எல்லாம் போட்டு நம்ம வந்து இன்றைக்கி நெல்லிக்காய் சாதம் பண்ணியிருக்கோம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூடவே நான் வந்து உருளைக்கிழங்கு கறியும் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஆப்டாக இருக்கும் இந்த ரைஸ்க்கு. நமக்கு இந்த உருளைக்கிழங்கு கறி வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.